இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெரிய கார் பார்க்கிங் வந்துடும். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால், கபோர்டு ஒர்க்கு,
காசு அள்ளிட்டு வந்து கல்யாணம்.
ரெண்டு பெட்ரூம் வந்துடும். ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டுமே நார்மல் பெட்ரூம் தான். வீடு பெரிய வீடு. வீடு வந்து தனி வீடு. ஏரியா வந்து எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோடு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ரெண்டு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். அட்வான்ஸ் வந்து எழுபத்தஞ்சாயிரரூவா. பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து எட்டாயிரரூவா வாங்குவோம்.